வணக்கம், ஜெய்ஹிந்த். எப்பவுமே பிரதமர் மோடி அவர்கள் மேல வன்மத்தோட தனி மனித தாக்குதல் நடத்தக்கூடிய காங்கிரஸ் கட்சி இந்த தடவை பிரதமர் மோடி அவர்களை புண்படுத்துறேன்னு கிளம்பி கிறிஸ்தவ மக்களுடைய வழிபாட்டு முறைகள், மத உணர்வுகளை புண்படுத்தி பலமான எதிர்ப்பு கிளம்பின உடனே எல்லாரும் உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு என்னை மன்னிச்சிடுங்க சாமியோன்னு மன்னிப்பு கேட்டு கேவலப்பட்டு நிக்குது காங்கிரஸ் கட்சி. நடந்து முடிஞ்ச ஜி செவன் மாநாட்டில் பங்கெடுக்கிறதுக்காக பிரதமர் மோடி அவர்கள் இத்தாலிக்கு போயிருந்தார். அந்த மாநாட்டில் பிரதமர் மோடி அவர்களுக்கு கிடைச்ச உற்சாகமான வரவேற்பு, உலக தலைவர்கள் மத்தியில் அவருடைய பேச்சுக்கு இருந்த மரியாதை, எல்லாத்துக்கும் மேல இங்க தேர்தல் முடிவுகள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அந்த உச்சி மாநாட்டுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி நீங்க தான் மூணாவது தடவையா வரப்போறீங்கன்ற மாதிரியான பொருள்ல இத்தாலி பிரதமர் அவர்கள் நம்ம மோடி அவர்களுக்கு வாழ்த்தும் அழைப்பும் விடுத்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஏற்கனவே பொறாமையில பொசுங்கி இருந்த ஒரு காங்கிரஸ் கட்சிக்கு அதே பிரதமர் இத்தாலி பிரதமர் அவர்கள் பாரத பிரதமரோட இத்தாலி இந்தியன் நல்லுறவு அடையாளமா இத்தாலியுடைய பிரதமர் மெலனி, இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நட்புறவு, இரு நாட்டு நட்புறவை வந்து வெளிப்படுத்துற விதமா ஹலோ ஃப்ரம் மெலடி டீம் அப்படிங்கிற பொருள்படுற ஒரு செல்ஃபியை எடுத்து அது உலக அளவுல வைரலாயிருந்தது. ஆட்சி அதிகாரம் தன்கிட்ட இல்லை, ஆனா தனக்கு எதிரான மோடி கையில இருக்கு, அவருக்கு உலக அளவுல இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கே அப்படிங்கிற பொறாமையோட துவேஷத்தோட உச்சத்துக்கே போன காங்கிரஸ் கட்சிக்கு அங்கே வந்து கிறிஸ்தவர்களுடைய புனித தலைமையா இருக்கக்கூடிய போப் அவர்களை வந்து பிரதமர் மோடி அவர்கள் சந்திச்சு பேசி அன்பை பரிமாறிக்கணும் அந்த தருணங்கள் புகைப்படங்கள் வெளியான உடனே அதை வச்சு தன்னுடைய வன்மத்தை தீர்த்துக்கிடுச்சு. பிரதமரும் நம்ம போப் அவர்களும் சந்திச்சு பேசின அந்த புகைப்படத்தை வந்து பதிவிட்டு இறுதியாக போப் அவர்களுக்கு கடவுளை சந்திக்கும் வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பொருள்படுற ஒரு பதிவை போட்டு எக்ஸ் தளத்துல ஒரு கேலி சித்திரத்தை பதிவிட்டிருந்தது. இதுக்கு காரணம் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் பரப்புரையின் போது மக்கள் மத்தியில பேசும்போது பிரதமர் அவர்கள் உணர்வு பூர்வமா தன்னை வந்து ஒரு உன்னதமான நோக்கத்துக்காக தான் கடவுள் வந்து அனுப்பியிருக்கிறதா தான் உணர்றேன்னும், தன்னுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டுடைய மக்களுடைய நலன் பாதுகாப்புக்காகவே தன் வாழ்க்கை அர்ப்பணிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியும் உருக்கமா பேசியிருந்தார். இது வந்து நம்மள பலருமே நான் வந்து வெந்ததை சாப்பிட்றதுக்கும் விதி வந்தா சாகிறதுக்கும் பிறந்த வீணா போற ஜென்மம் இல்லப்பா, ஒரு ஏதோ ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் கடவுள் என்னை படைச்சிருக்கார், நான் அதை செஞ்சுட்டு போய் சேருவேன் அவர்கிட்டங்கிற மாதிரி நம்மள பலரும் பேசக்கூடிய ஒரு ஆன்மீக தத்துவம் தான். அப்போ சாதாரண மக்களா இருக்கிற நம்மளே இந்த மாதிரி பேசும்போது ஒரு ராஜ ரிஷியா நாட்டுடைய நலனுக்காகவே தர்மத்துக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட மோடி அவர்கள் அந்த மாதிரி பேசுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா என்னைக்குமே இந்து மக்களுடைய நம்பிக்கையை மதிச்சு மரியாதை தர தெரியாத காங்கிரஸ் கட்சிக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் உணர்வுகள் புரிய வாய்ப்பில்லை. உடனே எப்பவும் போல பிரதமர் மோடி அவர்களை இழிவுபடுத்துற மாதிரி அவர் வந்து தன்னை கடவுளே சொல்லிக்கிட்டாரு, கடவுளவே அங்கீகரிச்சுக்கிட்டாரு, பிரகடனப்படுத்திக்கிட்டாருன்ற மாதிரி அவர் மேல விஷம பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சது. இந்த விஷம பிரச்சாரத்தை மையமா வச்சு தான் அங்க போப் அவர்களை சந்திச்சதை வச்சு போப்புக்கே கடவுளை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு கேலி சித்திரம் போட போய் இதை பார்த்த கிறிஸ்தவ மக்கள் வந்து மனம் புண்பட்டு வெகுண்ட பதில் எதிர்ப்பு காட்ட ஆரம்பிச்சாங்க. எல்லாத்துக்கும் மேல பாஜக கட்சியிலிருந்து பலமான எதிர்ப்பு கிளம்புனது. ஏன்னா ஒரு கிறிஸ்தவ மக்களுடைய நம்பிக்கைகளை தன்னை சிறுபான்மையுடைய காவலன்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சி இந்த அளவுக்கு கேவலமா ஒரு மத உணர்வுகளை வந்து புண்படுத்துற மாதிரி ஒரு பதிவு போட்டதை எல்லாரும் பலமா எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி அவர்கள் வந்து கிறிஸ்தவ போப் அவர்களை சந்திக்கிறதும் முதல் தடவை கிடையாது. நிறைய இடங்கள்ல அவர் அந்த மாதிரி சந்திச்சு பேசியிருக்கார். உள் உள்நாட்டுல பல மத தலைவர்களை வந்து சந்திக்கிறதும் அவங்களுடைய பல விஷயங்களை பத்தி ஆலோசிக்கிறதும் வழக்கமான விஷயமா வச்சிருக்கார். அரபு நாடுகளுக்கு போகும்போது கூட பல மத குருக்களை அவர் சந்திச்சு பேசுறதையும் நம்ம பார்த்திருக்கோம். இப்படி எந்த இடத்துலையுமே பிரிவினை இல்லாம எல்லா தரப்பு மக்களையும் எல்லா வழிபாட்டு முறைகளையும் மதிச்சு நடக்கக்கூடிய மோடி அவர்களை வந்து கிறிஸ்தவ போப் அவர்களையும் வந்து சேர்த்து வச்சு இந்த மாதிரி அந்த மக்களுடைய மத நம்பிக்கைகளை புண்படுத்தினதை பலமா பா பாஜகவும் எதிர்க்க ஆரம்பிச்ச உடனே எங்க வந்து நம்மளுடைய குட்டு வெளிப்பட்டுடுமோ அப்படின்னு உடனடியாக அந்த எக்ஸ் தளத்துல இருந்த பதிவை நீக்கிட்டு நாங்க தெரியாம பேசிட்டோங்க, புண்படுத்துற எண்ணத்துல எல்லாம் செய்யல, எங்களை எல்லாரும் மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி கேவலப்பட்டு நிக்குது இன்னைக்கு. இதுல இருந்து காங்கிரஸ்க்கு எந்த அளவுக்கு வந்து அந்த ஓட்டு வங்கி முக்கியம் அப்படிங்கிறதும் அதுக்காக அது எந்த எல்லைக்கும் போக தயாரா இருக்கும் அப்படிங்கிறதும் நிரூபணமாகுது. சமீபத்துல கேரளாவில் நாற்பது வருஷமா வந்து பாஜகவுடைய தொண்டரா இருந்த ஒரு சாதாரண காரியகர்த்தரான ஜார்ஜ் குரியன் அவர்கள் பதவியேற்ப பார்க்கறதுக்காக புதுதில்லிக்கு போனவரை இணையமைச்சர் பொறுப்பு கொடுத்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சு அழகு பார்த்தாரு பிரதமர் மோடி அவர்களும் பாஜக கட்சியும். ஆனா எங்கேயுமே கேரளாவில் வந்து ஜார்ஜ் குரியன் அவர்களை வச்சு கிறிஸ்தவ வாக்கு வங்கியை தன் பக்கம் திருப்பணுன்ற மாதிரி வாக்கு வங்கி அரசியலை ஒரு நாளும் அவங்க செய்யல. இதையெல்லாம் பார்க்கும்போது இத்தாலியில இருக்கக்கூடிய பிரதமர் மெலனி அவர்கள்ல இருந்து கிறிஸ்தவ போப் அவர்கள்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஜார்ஜ் குரியன் வரைக்கும் கிறிஸ்தவ மக்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோட அவர் கூட பிரதமர் மோடி அவர்கள் கூட இருக்காங்க, அவர் எந்த அளவுக்கு அந்த மக்களை அரவணைச்சு போகிறாங்கன்றது பட்டவர்த்தனம் ஆயிடுச்சுன்னு சொன்னா நம்மளுடைய அந்த சிறுபான்மை பா பாதுகாவலன்ற பட்டமும் நம்மளுடைய வாக்கு வங்கியிலையும் ஓட்ட விழுந்துருமோ, கிறிஸ்தவ மக்கள் வந்து நாம கட்டமைச்சிருக்கக்கூடிய அந்த பாஜக வெறுப்பு பிரச்சாரத்தை உடைச்சிட்டு பிரதமர் மோடி அவர்கள் பின்னாடியும் பாஜக பின்னாடியும் போயிடுவாங்களோ, அதை எப்படியாவது உடைக்கணுன்ற பேர்ல பா பிரதமரை அசிங்கப்படுத்தணும்னு கிளம்பி தானே அசிங்கப்பட்டு நிற்குது காங்கிரஸ் கட்சி. சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சின்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சிக்கு இது அழகில்லை. ஆனா இந்த மாதிரியான நாகரிகத்தெல்லாம் நம்ம காங்கிரஸ் கட்சி கிட்ட எதிர்பார்க்க முடியாது. இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் எல்லா தரப்பு மக்களையும் ஒருங்கிணைச்சு அரவணைச்சு போகக்கூடிய பாஜகவும் மோடியும் தனக்கு தேவையா, இல்ல வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் எல்லா மத உணர்வுகளையும் புண்படுத்துறதையே வேலையா வச்சுட்டு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தேவையான்றதை யோசிச்சு பார்க்க ஆரம்பிப்பாங்க. எல்லா இடங்கள்லையும் காங்கிரஸ் வந்து எந்த இடத்துலையும் வந்து இந்த மண்ணும் மக்களும் கௌரவப்படுறதையோ, இந்த மண்ணும் மக்களும் வேற்றுமையில் ஒற்றுமைன்னு ஒருங்கிணைஞ்சு போறதையோ விரும்பலைங்கிறதும், சர்வதேச அளவுல நம்ம நாட்டுக்கும் மக்களுக்கும் நம்ம தலைவர்களுக்கும் அங்கீகாரம் கிடைக்கிறத ஜீரணிக்காது அப்படிங்கிறதும், எந்த காலத்திலையுமே ஆட்சி அதிகாரம் தன்கிட்ட இல்லாம வேற ஒருத்தர்கிட்ட இருக்கும்போது எந்த நல்லதும் நடக்கிறதையும் பொறுத்துக்காதுங்கிறதையும் இந்த விஷயத்துல நிரூபணமாயிருக்கு. அதே மாதிரி பிரிட்டிஷ்காரனுடைய தொடர்ச்சியா இங்க வந்து பிளவுபடுத்தக்கூடிய மக்களை வந்து பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சியை தான் காங்கிரஸ் பண்ணிட்டு இருக்குன்னு அடிக்கடி பாஜகவுடைய தேசிய தலைவர்கள் சொல்றாங்க இல்லையா, அது நூறு சதம் உண்மைன்றதை இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி தன் சுய வாக்கு மூலமாவே நிரூபிச்சிருக்கு. பார்க்கக்கூடிய மக்கள் இனி யோசிச்சு நடக்கட்டும். பாரத் மாதா கி ஜெய்.